ஏற்கனவே இதை கேட்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சேகர்பாபு தான் கேட்பார் பெரும்பாலும். நீ எந்த சேனலு, நீ எது, நீங்கள்லாம் கிடையாது, நீ எந்த சேனலு அப்படின்னு பேசக்கூடியவர் தான் சேகர்பாபு. ஸோ அது வந்து அவருடைய வழிகாட்டுதலில் இவங்க இருந்ததுனால இவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அது நான் பார்த்த அந்த தோரணை ரொம்ப
இது ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க மேடம். மேடம், நியூஸ் தமிழ் 24x7.
எந்த சேனல் நீங்க? சரி.
என்னோட பேர் ஜெரி. மேடம், நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க.
வேணா அதை வேணா போட்டு எடுத்து வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பிளீச்சிங் பவுடர் போட்டுறாங்கல்ல, இது உண்மையான நான் பார்த்த விஷயம் சொல்கிறேன். பிளீச்சிங் பவுடர் ஒரு ஏதோ ஒரு இது மேலே அசுத்தம் மேலே கொட்டிடுறாங்க, காவால் வரும் கணா. அந்த பிளீச்சிங் பவுடர் மேலே வந்து எப்படி சார் ஈ வந்து உட்காரும்? ஏன்னா என்ன ponds பவுடரா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா என்ன பவுடர்னா நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நியாயமாக என்ன செய்யணும், ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட அதுக்கும் பேப்பர்லேயே கொண்டு வந்து கொடுக்கணும்னா இதை உடனே மடித்து இதை வந்து ஆய்வுக்கு நான் அனுப்புகிறேன், முடிஞ்சிடுச்சு. அப்போ அவருக்கு பின்னா கீழே இருந்து அவருக்கு துணையாக செயல்படக்கூடியவங்க இல்லை அவருடைய வழிகாட்டுதலை செயல்படக்கூடியவங்க தான் பிரியா. இந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். இப்படி தான் குடும்பத்துக்கே நெருக்கமானவர்னு கேட்டால் யார் அசைக்க முடியும்? அந்த திமிர்த்தனம் தான் அந்த பேச்சை பேச வைக்குது. இல்லைன்னா எப்படி சார் நீங்கள் சொல்லுவீங்கன்னு கேட்டால் உங்களுடைய சேனல் பேரை சொல்லுங்கள். இது என்ன? இந்த ஊடகங்கள் எல்லாமே மக்களுடைய கருத்துக்களை மக்களுடைய எண்ணங்களை தான் வந்து பிரதிபலிக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகங்களை யாரெல்லாம் அலட்சியப்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் மண்ணை கவி இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் வந்து அது வந்து என்ன சொல்லப்போனால் வந்து ஒரு மகாத்மாவாக பார்க்கப்பட்ட விஜயகாந்த் கூட பார்த்தீங்கன்னா ஊடகத்தினுடைய எதிர்ப்பு மூலமாக தான் வந்து அவர் வீழ்த்தப்பட்டார்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நீங்க எந்த சேனல் அப்படிங்கிற ஒரு அதிகார தொனியில கேட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது அது பழக்க தோஷம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. ஏற்கனவே இதை கேட்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சேகர்பாபு தான் கேட்பார் பெரும்பாலும். நீ எந்த சேனலு, நீ எது, நீங்கள்லாம் கிடையாது, நீ எந்த சேனலு அப்படின்னு பேசக்கூடியவர் தான் சேகர்பாபு. ஸோ அது வந்து அவருடைய வழிகாட்டுதலில் இவங்க இருந்ததுனால இவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு அது நான் பார்த்த அந்த தோரணை ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னா ஒருத்தர் வந்து ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து காட்டினா இவங்க என்ன செய்யணும், ஒரு மேயர் என்ன செய்யணும் கேட்டால் அந்த பவுடர், அந்த சாக் பவுடர், அதாவது அந்த பிளீச்சிங் பவுடர் கொண்டு வந்து சாக் பவுடர் மிஸ் பண்ணதாக காட்டுறாரு. அந்த பவுடரை அப்படியே மடித்து கேட்டால் இதை வந்து பக்கத்தில் இருக்க யார்ட்டையாவது கொடுத்து இதை ஆய்வுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்கன்னா மேயருடைய ரோல் அதான் செய்யணும். நியாயமாக என்ன கேட்டால் ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அதை அந்த அந்த பவுடர் பாக்கெட் வாங்கி நான் ஆய்வுக்கு அனுப்புகிறேங்க, என்ன நடவடிக்கை நான் எடுக்கிறேன்னு சொன்னால் முடிஞ்சிருச்சு. அங்கேயே அவங்க ஒரு வாதம் பண்ணி தேவையில்லாமல் அது ஒரு அலட்சியமான பார்வையில் வந்து கேட்டால் அடுத்த ஒரு கேள்வி வைக்கும் போது கேட்டால் நீ எந்த சேனல் அப்படின்னு சொல்லி கேட்குறதுன்றா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து திமுக இதே மாதிரியான நடவடிக்கைகள் இருந்தாங்கன்னா பெரிய அளவில் இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. முதலமைச்சர் ஏற்கனவே வந்து ஊடகங்களுக்கு நான் என்ன கேட்டான்னு கேட்டால் இனி முதலமைச்சர் இது இப்படியான ஒரு அறிக்கையெல்லாம் விடாமல் வேண்டுகோள் வைக்காமல் இந்த கட்சியினருக்கு ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லியிருக்காருல்ல, பொது இடங்களில் வந்து எல்லாமே பொது இடங்கள் ஆயிடுச்சு பார்த்துங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. பல அட்வைஸ்லாம் பண்ணிட்டாரு வச்சுங்களேன். அங்கே யாருமே மதிக்கவே இல்லை. அமைச்சர்கள் தான் மதிக்கலைன்னு பார்த்தா இப்போது மேயர்கள் கூட மதிக்கலை போல இருக்குது. அப்படி தான் இருக்குது. என்னை கேட்டால் பேசாமல் இவங்களுக்கு வந்து பெரிய கிளாஸே எடுக்கணும். ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறது எப்படி, பொதுமக்கள்கிட்ட எப்படி பேசணும், கட்சியினர் எப்படி பேசணும், இப்படி பெரிய கிளாஸ் எடுக்கக்கூடிய சூழலில் தான் வந்து திமுக இருக்குது. அமைச்சர்கள் தான் வந்து கண்ணியமற்ற முறையில் பேசுகிறாங்க. இப்போ தான் ஒருத்தர் அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறாரு. அந்த அந்த குறைஞ்சபட்சம் அந்த சென்சிட்டிவ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஒருத்தர் வந்து மேயர் வந்து ஒரு குற்றம் சொல்லும்போது நீ என்ன சேனல் சொல்லி பேர் கேட்கறது கேட்டால் ஒரு வகை இது மிரட்டல், பகிரங்க மிரட்டல். அப்படி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த பகுதி வந்து கறிக்கடைகள் மீன் கடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. பிளீச்சிங் பவுடரை நீங்க கரெக்டா போட்டிருந்தீங்க அப்படின்னா அங்க துர்நாற்றம் வீசாது. இதை பாத்தீங்கன்னா ஒரு கோல மாவு மாதிரி எந்த
நீங்கள் வேறு சார், பிளீச்சிங் பவுடர் மேலேயே ஈ முக்கியது சார். வேணா அதை வேணால் போட்டு எடுத்து வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பிளீச்சிங் பவுடர் போட்டுறாங்கல்ல, இது உண்மையான நான் பார்த்த விஷயம் சொல்ல, பிளீச்சிங் பவுடர் ஒரு ஏதோ ஒரு இது மேலே அசுத்தத்து மேலே கொட்டிடுறாங்க, காவால் வரும் கணம். அந்த பிளீச்சிங் பவுடர் மேலே வந்து எப்படி சார் ஈ வந்து உட்காரும்?
அப்ப ஈ உட்காருதுன்னா அது வந்து டூப்ளிகேட் பவரா இல்ல எக்ஸ்பைரி ஆனதா?
அப்போ பவர் இல்லைன்னு அர்த்தம். அது டூப்ளிகேட் தான். சாக் எக்ஸ்பைரிலாம் கிடையாது சார், மிக்சிங் தான் அது. சாக் பவுடர் மிக்சிங் கலரை பார்த்தாலே சொல்லிடலாம் சார். பிளீச்சிங் பவுடருக்குள்ள ஒரு கலர் வேறு, அந்த சாக் பவுடருக்குள்ள கலர் வேறு. அது வந்து கேட்டால் ஒரு ஆஃப் ஒயிட்டில் இருக்கும் chalk powder colour, bleaching powder ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலரை வச்சே சொல்லிடலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா கலப்படம். அதை வந்து 50-50 கலந்தாலும் பரவாயில்ல, இங்கே 30 தான் வந்து பிளீச்சிங் பவுடர் இருக்கும், 20 தான் இருக்கும், மீதியெல்லாம் சாக் பவுடர் போட்டு இப்படியான இது நடக்குது. பிளீச்சிங் பவுடர் இருக்கிற இடத்துல ரூம் பக்கத்தில் நீங்கள் போக முடியாது சார். பிளீச்சிங் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நெடி இருக்கும், அந்த இடத்துல அங்கே போய் கிட்ட போக முடியாது, அப்படி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதான் சொல்கிறேனே, ஈ கொசு வந்து பார்த்தீங்கன்னா பிளீச்சிங் பவுடரே வந்து உட்காருதுன்னா என்ன பொருள்?
இல்ல அதைத்தான் அந்த செய்தியாளரும் இதுல இருந்து எந்த ஸ்மெல்லுமே வரல, கோல மாவு மாதிரியே இருக்கு, எந்த ஸ்மெல்லுமே இல்ல, இதை ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. அப்போ மேயர் அவர்களை பொறுத்த வரைக்கும், பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் ponds பவுடர் போட முடியுமா அப்படிங்கிற கருத்துக்களை
இல்லை உச்சபட்ச அலட்சியமாக பேசுகிறாங்க அவங்க மேயர். இல்லை அதான் சார், அலட்சியமாக கிண்டலா கேலியான்னு கேட்டால் என்ன ponds பவுடரா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன பவுடர்னா நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நியாயமாக என்ன செய்யணும், ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட அதுக்கும் பேப்பர்லேயே கொண்டு வந்து கொடுக்கணும்னா இதை உடனே மடித்து இதை வந்து ஆய்வுக்கு நான் அனுப்புகிறேன், முடிஞ்சிடுச்சு அந்த விஷயம். அப்படியே இதை ஒரு மேயர் எப்படி நடந்துக்கணுன்றது தெரியல பாருங்கன்ற நான். இதை என்ன செய்யணும், ஒரு அமைச்சராக இருந்தால் கூட கொண்டா கூட சரிப்பா அது கொடுக்கணும். இப்படியான அந்த பணிவற்ற எல்லாருமே இப்போ வந்து ஜமீன் தோரணையில் ஒரு கேட்டினா வந்து அப்படி தான் நடந்துக்கிறாங்க எல்லாருமே. அமைச்சர்கள் பேசுறது இப்போ தானே சார் சமீபத்தில் ஒரு அமைச்சர் ஒரு பதவியை இழந்தார்ல சார். இது இன்னும் கூட பாடம் கற்றுக்கல. ஒரு அமைச்சர், அதை விட ஒரு கொடுமையான விஷயம் கேட்டினா, ஒரு கண்ணியமிக்க ஒரு அமைச்சர் வந்து டிவிகேக்கு வந்து டெஃபினிஷன் கொடுக்கறத பார்க்குறேன். நீங்கள் ஒரு சாதாரண கட்சிக்காரங்க வந்து இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதவன் கேட்டால் ஒரு அமைச்சர் பேச முடியாது சார். ஒரு அமைச்சர் கேட்டால் வந்து இப்போ த்ரிஷா வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மையப்படுத்தி ஒரு நடிகை இன்னொரு நடிகை மையப்படுத்தி வந்து விஜய் மையப்படுத்தி பேசுறது ஒரு அமைச்சர் எப்படி வந்து ஒரு நான்காம் தர வந்து பேச்சாளர்கள் பேசுகிறாங்கன்றது அது வேற, அதுவும் பேசக்கூடாது.
ஆனால் ஒரு அமைச்சரே வந்து இப்படி பேசுகிறாருன்னா இது எந்த மாதிரி? இப்போ தான் சமீபத்தில் ஒருத்தர் மந்திரி பதவி இழந்திருக்கிறார். அப்போ கூட நீங்கள் பாடம் கற்றுக்கலன்னா அப்போ இது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக முதலமைச்சருடைய கருத்துக்கு அங்கே மதிப்பே இல்லைன்னு தானே சார் ஆயிடுது.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ சீனியர் அமைச்சர்கள், நீண்ட காலம் திமுகவில் பயணிக்கக்கூடியவர்கள், 40-50 ஆண்டுகளை கடந்து பயணிக்கக்கூடியவர்கள், அல்லது தமிழக அரசியல் களத்துல ஏதோ ஒரு திராவிட கட்சியில பயணித்து திமுகவுக்கு வந்தவர்கள், இப்படி சீனியர்ஸ் பேசுறாங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்சியில ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கும். ஒரு பகுதியில அவங்க கோலோச்சக்கூடிய நிலையில இருப்பாங்க, கட்சிக்கு அவங்களும் வேண்டியவர்களாக இருப்பாங்க. ஆனா இப்போ மேயர் பிரியா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாகத்தான் சென்னைக்கு மேயர் ஆயிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அரசியல் எக்ஸ்பீரியன்ஸே இந்த மேயர் தான். அதுக்கு முன்னாடி வந்து எந்த இதுலுமே கிடையாது. கவுன்சிலராக வெற்றி பெற்று மேயர் ஆகியிருக்காங்க. இப்படியான நிலையிலையும் ஒரு பத்திரிகையாளரை மிரட்டக்கூடிய தொனியில நீ எந்த பத்திரிகை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னா இதை எப்படி பார்ப்பது?
இல்லை, அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்குது சார். என்னென்னா எப்படியும் நம்மளாம் நடவடிக்கை எடுக்க முடியாது, நம்ம மேலே நடவடிக்கை, நமக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? சேகர்பாபு இருக்கிறார். சேகர்பாபு வந்து பார்த்திங்கன்னா வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கே வேண்டப்பட்டவர். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் mkstalin மற்றும் அவருடைய துணைவியாரோட அன்பு பேரன்பை பெற்றவர். ஸோ அவங்க வந்து குடமுழுக்கு வந்து கோயில்களில் நடக்கக்கூடிய அத்தனை விசேஷங்களையும் கேட்டினா அம்மையார் என்ன சொல்கிறாங்களோ, முதலமைச்சருடைய மனைவியார் என்ன சொல்கிறாங்களோ அது அவங்க அதை அப்படியே செய்யக்கூடியவர். ஸோ அப்படியே அவங்களுக்கு ஒரு நெருக்கம் இருக்குது, நம்மளை அசைக்கவே முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். ஸோ இப்படியெல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து கேட்டால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன்கிட்டயே செல்வாக்கு இருக்குது, அண்ணியார்கிட்டயே செல்வாக்கு இருக்குது. அப்போ அவருக்கு பின்னா கீழே இருந்து அவருக்கு துணையாக செயல்படக்கூடியவங்க இல்லை அவருடைய வழிகாட்டுதலை செயல்படக்கூடியவங்க தான் பிரியா. இந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். இப்படி தான் குடும்பத்துக்கே நெருக்கமானவர்னு கேட்டால் யார் அசைக்க முடியும்? அந்த திமிர்த்தனம் தான் அந்த பேச்சை பேச வைக்குது. இல்லைன்னா எப்படி சார் நீங்கள் சொல்லுவீங்க கேட்டால் உங்களுடைய சேனல் பேரை சொல்லுங்கள். இது என்ன இப்படியான கெட்ட பேர் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா நீங்கள் ஒன்றும் கடைசியாக அப்படியே சேர்த்து சுருட்டி கடைசியில் இவங்க நினைக்கலாம், ஒரு எல்லாருக்கும் அந்த ஒரு நினைப்பு இருக்குது, திமுக தரப்பில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து வலிமையான ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், ஸோ நம்ம தான் ஜெயிப்போம், 200 சீட்டை வெல்வோன்னு சொன்னாங்களே. ஒரு கட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு புரட்சி மாதிரி ஏற்பட்டு எதிர்த்து நிற்கிறவங்க வந்து யார் நின்னாலும் ஜெயிக்கக்கூடிய சூழல் வந்துடும். திமுகவுக்கு மட்டும் வாக்களிக்கக்கூடாதுப்பா, அதை தாண்டி யாருக்கு வேணாலும் வாக்களிக்கலாம். அப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து மக்கள் தள்ளப்படுவாங்க. கடந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்கு, அதிமுகவுக்கும் நடந்திருக்கு, திமுகவுக்கும் நடந்திருக்கு. யாருமே வேணாம், கலைஞர் யார் கேண்டிடேட் நிற்கிறாரோ அதிமுகவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா யார் நின்னாலும் வந்து சொல்லுவாங்கள்ல, கலைஞர் நாயை நிற்க வச்சா கூட ஜெயிச்சிருக்கோம்ல. ஜெயலலிதா வந்து ஒரு நாய் ஒருத்தர் பேட்டியை கொடுத்தார், ஒருத்தர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் நினைக்கிறேன், அதிமுகவில். அவருடைய வெற்றி எம்பி தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற போது கேட்டபோது அவர் சொன்னார், இது எம்எல்ஏ எலெக்ஷன் தெரியல, ஏதோ ஒரு எலெக்ஷனில் அப்போ சொன்னார் அவர் கேட்டினா, ஜெயலலிதா அவர்கள் நாயை நிற்க வச்சிருந்தா கூட ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு காரணம்னு கேட்டினா ஜெயலலிதா அலை இல்லை, திமுக எதிர்ப்பு.
ஸோ இப்போ இருக்கிற சூழல் அப்படியே நம்ம அப்படியே பார்த்துட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க. கடந்த இந்த 4 வருஷத்தில் இந்த அமைச்சர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெவல்யூஷன் கூட கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கேட்டால் திமுக நின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக யார் நின்னாலும் ஓட்டு போடுங்க. அது bjp இருந்தால் கூட பரவாயில்ல, அது வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படியான ஒரு சூழல் உருவாயிடுமோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஊடகங்கள் வந்து இது மாதிரியான கேள்விகள் போடுறதுன்றது வந்து ரொம்ப ஆபத்தானது. அது கட்சிக்கு ஆபத்தானது, ஆட்சிக்கு ஆபத்தானது. நீங்கள் எந்த சேனல், அவங்க கேட்ட துணி தான் ரொம்ப ரொம்ப இது கேட்டான். நீங்கள் எந்த சேனல் சொல்லிட்டு அப்படி தலையை ஆட்டினது இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? நீங்கள் எந்த சேனல் கேட்டுட்டு அவர் சொல்கிறது வந்து 24x7 Tamil சொல்லிட்டு ஏதோ சேனல் சொல்கிறது தான். உடனே அவங்க தலையாட்டிட்டு போகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது தான் அர்த்தம் பொருள். பாருங்க வேணா அதை அப்படியே எடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன சேனல் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சரி அப்படியா அப்படி சொல்லிட்டு தலையை ஆட்டிட்டு போகிறேன்னா அப்போ என்ன அர்த்தம்? இப்படி தானே சார் ஆகிடுது. அப்புறம் எல்லாருக்கும் வந்து வந்து என்ன இங்கே வந்து மற்ற சேனலுக்கும் அந்த ஒரு எண்ணம் வரும் இல்லை, நாளைக்கு எல்லாருக்கும் நமக்கு தானே, இன்றைக்கி அந்த சேனலுக்கு நாளைக்கு இன்னொரு சேனல் கேட்டாலும் அதுதானே, அப்படி தானே ஆயிடுது. அது ஒரு அச்சுறுத்தல் தானே, ஒரு நெருடல் தானே எல்லா சேனலுக்குமே. அப்போ நம்ம வந்து எதுவுமே ஆதாரபூர்வமாக எதுவுமே நம்ம வந்து ஒரு கேள்வியே கேட்கக்கூடாது. இத்தனைக்கும் நான் பொதுவான சில சேனல்கள் பார்வை இருக்குது, கட்சி சார்பற்ற சேனல்கள் சில சேனல்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சேனல்களுக்கு இவங்க இப்படியான ஒரு சவால் விடுறாங்கன்னா, நீங்கள் எந்த சேனலும் எந்த கட்சியை சார்ந்த சேனல் கூட சில கேள்வி கடந்த காலத்தில் எல்லாம் வந்திருக்கு, எல்லாருமே அந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏன் அண்ணன் திருமாவே கேட்டிருக்கிறாரு. நீங்கள் திமுக காரராக கேட்ட உடனே அவருக்கு வந்து கோபம் வந்தது பாருங்க. வந்துட்டு கேட்டால் நீங்கள் எந்த சேனலுக்கு சொல்லி கேட்டார்ல, அது ரொம்ப
இல்ல இப்போ திருமா கேட்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு கட்சியுடைய தலைவர். சோ எந்த அலையன்ஸ்ல வேண்டுமானாலும் தொடரக்கூடிய நிலையில அவருடைய கட்சி சார்பாக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் இருக்காங்க. சுமார் நீண்ட காலம் அரசியல்ல பயணிக்கக்கூடியவங்க. அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். ஒரு திமுகவுல பயணிக்கக்கூடிய ஒரு சீனியர் அமைச்சர்கள் பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது போன்ற நிலையில பேச வைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா பிரியா விஷயத்துல அப்படி கிடையாது. மேயர் பிரியா அவர்களுடைய விஷயத்துல
அதுதான் சார். இல்லை என்னை கேட்டால் மேயர் கேட்டதும் தவறு தான், யார் கேட்டாலும் தவறு தான் சார். இப்போ நம்ம கேட்குறாங்க, இப்போ நேர்காணல் வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் நீங்கள் எந்த சேனல், நீங்கள் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறீங்க, இதெல்லாம் நம்ம கேட்டுட்டா இருக்கிறோம். நம்ம நேர்காணல் கூப்பிட்டதும் நம்ம போய் உட்காந்து பேசுகிறோம்ல, சரிங்களா? கண்டென்ட் தான் கேட்போமே தவிர நீங்கள் எந்த சேனல், இது யார் ஓனர், இது எந்த கட்சியை சார்ந்தவர், இதெல்லாம் கேட்டாலே பலவீனம்னு அர்த்தம். அங்கே நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க. இப்போ நான் மேயர் பிரியா வந்து அங்கே பலவீனப்பட்டாங்க எந்த சேனல் கேட்டது மூலமாக. அதை விட நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சேனல் ஊடகத்தை மதிக்கிற மாதிரி இருந்தால் இங்கே பலரும் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த ஊடகங்கள் எல்லாமே மக்களுடைய கருத்துக்களை, மக்களுடைய எண்ணங்களை தான் வந்து பிரதிபலிக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகங்களை யாரெல்லாம் அலட்சியப்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் மண்ணை கவி இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் வந்து அது வந்து என்ன சொல்லப்போனால் வந்து ஒரு மகாத்மாவாக பார்க்கப்பட்ட விஜயகாந்த் கூட பார்த்தீங்கன்னா ஊடகத்தினுடைய எதிர்ப்பு மூலமாக தான் வந்து அவர் வீழ்த்தப்பட்டார்.
வீழ்ந்தார் சொல்றதை வீழ்த்தப்பட்டார். ஏன்னா ஊடகங்கள் எதிர்ப்பு காரணம் அவருடைய பிஹேவியர். கடந்த காலத்தில் ஒரு 2-3 பிஹேவியர் வந்து ட்ரோல் ஆனதை பார்த்தோம். இங்கே பலரும் நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்ல முடியும். ஊடகங்கள் வந்து மக்களுடைய வந்து எண்ணங்களையும் அவங்களுடைய குரல்களையும் தான் பிரதிபலிக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை உள்வாங்கி அதுக்கு பதில் சொன்னால் முடிஞ்சிடுச்சு. இப்போ இதே மேயர் என்ன சொல்லியிருக்கணும் என்னன்னு கேட்டால் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்கப்பா, நான் அது என்னன்னு சொல்லி நான் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறேன், நம்ம என்ன முடிவு வருதுன்னு பார்க்கலாம்னு சொன்னால் முடிஞ்சிடுச்சு. அதை வந்து அலட்சியமாக அதை எதிர்நோக்கிறதா இருக்கட்டும். அதுக்கு காரணம் பயிற்சி சரியில்லை. சேகர்பாபுவோட பயிற்சி தானே கிட்டத்தட்ட. அவரே எப்படி பேசுகிறாரு? அவரே ஒருமையில தானே நீ வான்னு தானே பேசுகிறாரு. நம்ம பார்த்துருக்கோமே கடந்த காலத்தில் ஒருமையில தானே பேசுகிறாரு.
இப்போ இந்த மேயர் பிரியா அவர்களுடைய மிரட்டக்கூடிய தொனியிலான பேச்சு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் வார்னிங் ஏதாவது கொடுப்பாங்களா? ஆக்ஷன் ஏதாவது எடுப்பாங்களா?
எவ்வளோ சார் சார் வார்னிங் கொடுத்து கொடுத்து ஓஞ்சே போயிட்டார் சார் அவர்.
அல்லது கண்டுக்காம விடுவாங்களா?
எனக்கு தெரிஞ்சுக்க முதலமைச்சர் உச்சபட்சமான வார்த்தையெல்லாம் போட்டார். கழிவறையும் வந்து படுக்கையறை தவிர மீதியெல்லாம் வந்து பொது இடமாயிடுச்சு, பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டாரு. 100 தடவை சொல்லியிருப்பார், 101 தடவை சொல்லியிருப்பார். பொழுது விடிஞ்சா யார் என்ன பிரச்சனை கொண்டு வரீங்க? இதை விட ஒரு முதலமைச்சர் உச்சபட்சமாக என்ன பேச முடியும்? என்ன அறிவுரை சொல்ல முடியும்? என்ன ஆலோசனை சொல்ல முடியும்? ரெண்டு, அவர் செய்ய தவறுனது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சர் பதவி விட்டு நீக்கிறது உடனடியாக செய்யலை. இப்போ பொன்முடி விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவருடைய கட்சி பதவியை பறிக்கிறாங்க. அப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் நிர்பந்தம் காரணமாக தான் வந்து அமைச்சர் பதவியும் வந்து இறக்கப்படுறாரு. அது செந்தில் பாலாஜி இறக்கும்போது அவருக்கு சேர்த்து பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அதுலேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலாக இருக்கட்டும், ஒரு சமாதானம் அடையட்டும்னு தான். இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதே ஜெயலலிதா அவர்கள் கட்டினா அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கப்படுவாங்க, அடிப்படை உறுப்பினர் பதவி போயிடும். இந்த மாதிரிலாம் எந்த அமைச்சரும் பேச மாட்டாங்க சார். ஊடகத்தில் பேசும்போதே கேட்டினா வந்து பேட்டியை தவிர்ப்பாங்க. இப்படியான பதிலெலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு முதலமைச்சர் எவ்வளோ தான் சொல்ல முடியும்? அப்போ முதலமைச்சர் மதிக்கலன்னு தானே பொருள் அது. உச்சபட்சமாக இப்போ வந்து அமைச்சர் பதவியை இழக்கும் போது இப்போ ஒன்றா யோசிக்கலாம், அன்றைக்கே சொன்னார் முதலமைச்சர், கேட்டிருக்கலாம், நம்ம கேட்காம விட்டுட்டோம். இன்னொரு கூட வாய்ப்பு இருக்கட்டா, சரி இப்போ நீக்கிட்டாரு, மறுபடியும் கூட ஒரு 6 மாதம் கழிச்சு நம்மளை சேர்த்துப்பார். ஏன்னா ஏற்கனவே வந்து மனோ தங்கராஜ், நாசர் இவங்கெல்லாம் இணைச்சிக்கிட்டாங்கல்ல, ஒரு 6 மாதம் நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ரெஸ்ட் பீரியட் கொடுத்துருக்கிறாரு, அப்படி கூட சில நேரத்தில் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, ஐயோ நம்ம இந்த மாதிரி பேசணும்னு கேட்டால் அமைச்சர் பதவி நீக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அமைச்சராக முடியாது, அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கிடுவாங்கன்ற அந்த ஒரு பயம் இருக்கணும். இப்போ இதனுடைய வழிகள்லாம் இப்போ பாருங்கள். இப்போ இவங்க பண்ணக்கூடிய ஒரு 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 அமைச்சர்களும் ஒரு ஒரு மேயரும் இப்போ பண்ணக்கூடிய இந்த திமிர்த்தனமான பேச்சுக்கள் இருக்குல்ல, இதெல்லாம் எங்கே வந்து யாரை வந்து வந்து கடைசியாக வந்து நிற்கும்னு பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைமைக்கு தான் வந்து கெட்ட பேர், ஆட்சிக்கு தான் கெட்ட பேர், அவ பேர். எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த மேயர் பேசுகிற விஷயம் மக்கள் பார்க்குறாங்க. ஊடகங்களை வந்து நீங்கள் சாடுறதுன்றது கேட்டால் ஊடகங்களை வந்து மிரட்டுற மாதிரி என்ன ஊடகம்னு கேட்குறதுலாம் இதெல்லாம் வந்து உச்சபட்ச திமிர்த்தனம்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.